வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விபி ராஜா பேசுகிறேன். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், மிதுன ராசிக்கு செல்வம் தரும் யந்திரம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நான் இப்போ கொடுக்குற யந்திரத்தை நீங்கள் முறையாக பூஜை பண்ணி தகட்டில் வரைஞ்சி நீங்களே அர்ச்சனை பண்ணி பன்னெண்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கும், இழந்த பணம் கிடைக்கும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். பாதி வீடு கட்டின நிலைமையில வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை புது வீடு வாங்குறவங்களுக்கு அந்த யோகம் வரும். ஸோ நான் வேலை கிடைக்கும், இழந்த வேலை திரும்ப கிடைக்கும். ஸோ இந்த இந்த செல்வம் தரும் யந்திரம் வந்து மிகவும் சிறப்பானது, யாருக்கிட்டையும் இல்லாதது இந்த மந்திரம் எந்திரம். ஸோ இதை எப்படி நான் பூஜை பண்ணணுன்ற முறைகளை வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிற இந்த யந்திரத்தை ஒரு வெள்ளி தகட்டுலையோ ஒரு செம்பு தகட்டுலையோ வரைஞ்சிக்கங்க, சரிங்களா? வந்து ஒரு வட்டம் போட்டுக்குங்க ஒரு சதுர தகட்டில். அதுக்கப்புறம் அது உள்ள ஒரு வட்டம், அதுக்கப்புறம் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு வட்டம். இது வந்து எப்படி வட்டம் போடணும்னா ஒரு டம்ளரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு டம்ளரோ இல்லை வந்து கேம்பஸ் வச்சோ நீங்கள் வந்து அழகாக போட்டுக்கலாம், சரிங்களா? போட்டுட்டு அந்த நடு வட்டத்தை தவிர மீதி நாலு அந்த நாலு கோடு போட்டிங்கன்னா நாலு வீடு ஆகிடும். நாலு வீடு ஆகிடும்னா இடது பக்கம் வந்து ஸ்டீம் போட்டு கமலாலய போட்டுங்க, வலது பக்கம் ஹ்ரீம் போட்டு கனகாபிஷேகாய போட்டுங்க, அடுத்தது ஸ்ரீம் போட்டு வல்லபாயன் போட்டுங்க, அடுத்தது க்ளீன் போட்டு நீலோசனாய அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டம் வந்து ஃபஸ்ட்டு முடிவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு நீல் செவ்வகம், நீல் செவ்வகம்னா ஒரு குறுக்கு செவ்வகம் கிடையாது, நீல் செவ்வகம்னா மேலே இருந்து நீள் வட்டத்தில் ஒரு செவ்வகம் வரைஞ்சிட்டு ஐம் ஐம்னு மேல் நோக்கின மாதிரி, அப்புறம் எல்லா பக்கமும் அந்த கோடு போட்டிருக்க எல்லா பக்கமும் ஒரு சூளம் வரைஞ்சிக்குங்க படத்தில் காமிச்ச மாதிரி. அடுத்தது ஐ மைன் போட்டு திருப்பி இந்த பக்கம் ஐ மைன் போட்டுங்க, சரிங்களா? இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு காயத்ரி மந்திரம், விஷ்ணு காயத்ரி மந்திரம் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்ம சிறுமி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். இதை வந்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து எழுதிக்கங்க. இந்த மந்திரத்தை எழுதிட்டு அதுக்கப்புறம் தேங்காய், வெத்தலை பாக்கு, பூ, பழம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் இதை வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி கொளுத்தி பூஜை ரூம்லேயோ இல்லை உங்களுக்கு ஒரு தனியான ஒரு இடம் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வச்சு இதை வந்து பன்னெண்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை பூஜை பண்ணுங்க. அதனுடைய அர்ச்சனை மந்திரம் இப்போ நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் வந்து எழுதிங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், அதை வந்து எழுதிங்க. ஓம் நித்திய புஷ்டாய நமக, ஓம் ஆதித்யே நமக, ஓம் தீப்தாய நமக, ஓம் வசுதாரண்யே நமக, ஓம் காந்தாய நமக, ஓம் விபாவ்யே நமக, ஓம் தித்யே நமக, ஓம் வசுதாய நமக, ஓம் கமலாய நமக. ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பன்னெண்டு முறை சொல்லணும். இதை வந்து ஒரு பதினெண்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து இந்த எந்திரத்தை வந்து பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து தாயத்தா கழுத்தில் அணிஞ்சிக்கலாம், கையில் அணிஞ்சிக்கலாம், அப்புறம் வந்து பர்ஸில் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அப்படி இல்லாதவங்க பீரோவில் வைக்கலாம், இல்லைன்னா உங்கள் மேஜை ட்ராயரில் வைங்க. இதை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேர ஆரம்பிச்சிடும். இது நூற்றுக்கு நூறு உண்மை. இதை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இழந்த பணம் திரும்ப கிடைக்கும். தொழில் நல்ல முன்னேற்றம் வரும். தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றம் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து இந்த எந்திரத்தை நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.